தவளைகளை பற்றி நீங்கள் அறியாத ஆச்சரியமூட்டக்கூடிய உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. மழைக்காலம் வந்தாலே குவா குவாக்க சத்தத்தோடு வந்து நமக்கு வந்து ஞாபகம் வாரதுன்னு சொன்னால் அது தவளைகள் தான் இல்லையா? பார்க்குறதுக்கு வந்து சாதாரணமாக இருந்தாலும் தவளைகளுக்குள்ளே வந்து பல ஆச்சரியமான ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி தவளைங்க வந்து வாயால் தண்ணி குடிக்காது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பதிலாக தான் தன்னோட தோள்கள் வழியாக உடம்புக்கு தேவையான தண்ணியை வந்து உறிஞ்சி எடுத்துக்குமாம். அதனால தான் அதோட தோல் எப்பவுமே வந்து ஈரப்பதமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. தவளைங்க பார்த்திங்கன்னா தன்னோட இரையை வந்து பிடிச்சதுமே அதை முழுங்குறதுக்கு தன்னோட கண்களை பயன்படுத்தும். இரையை வந்து பார்த்திங்கன்னா வாய்க்குள்ளே வந்து தள்ளுறதுக்கு கண்களை வந்து தலையோட உள்பக்கமாக இழுக்கும். அப்போது வந்து கண்கள் உணவை வந்து தொண்டைக்குள்ளே வந்து தள்ள உதவி செய்யும். என்ன ஒரு விசித்திரமான டெக்னிக் பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தவளைகள் மாதிரி வந்து சில தவளை இனங்கள் குளிர்காலத்தில் தன்னோட உடம்பை வந்து கிட்டத்தட்ட முழுசாக வந்து ஐஸ் கட்டியாக உறைய வச்சுக்குமா. இதயம் மூச்சு எல்லாமே நின்றுடும். ஆனால் வெயில் காலம் வந்ததுமே மறுபடியும் உயிர் பெற்று துள்ளி குதிச்சு ஓடிடும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டார்வின் தவளை அப்படின்ற இனம் வந்து பெண் தவளை முட்டையிடுமாம். ஆண் தவளை அந்த முட்டைகளை வந்து தன்னோட வாய்க்குள்ளே வந்து எடுத்து வச்சு பாதுகாக்குமாம். முட்டைகள் பொரிஞ்சு குட்டி தவளைகள் முழு வளர்ச்சி அடைஞ்சதும் அப்பா தவளை வாய் வழியாக வந்து பிரசவிக்குமாம். மற்றது வந்து சில தவளை இனங்களுக்கு காதுகள் சரியாக கேட்காது. அதுக்கு பதிலாக காற்றில் வர்ற வந்து அதிர்வுகளை தன்னோட நுரையீரல் மூலமாக உணர்ந்து ஒலிகளை கேட்கும் திறம் அதுக்கிட்ட வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தவளைகள் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை தன்னோட பழைய தோலை உரிச்சிடுமாம். ஆனால் அந்த தோலை வீணாக்காமல் அப்படியே சாப்பிடுமாம். இதில் வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்குதா. மற்றது வந்து கோலியா தவளை தான் வந்து உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய தவளை இனம். இது வந்து மேற்கு ஆப்பிரிக்காவில் காணப்படுகிறது. அதாவது ஒரு பிறந்த குழந்தையோட எடைக்கு சமமாக வந்து சுமார் வந்து மூன்று கிலோ வரைக்கும் வளருமா. மற்றது கண்ணாடி தவளை அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அதோட தோல் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். இதனால் அதோட இதயம் வந்து துடிக்கிறது. உணவு செரிமானம் ஆகிறதுன்னு எல்லா உள்ளுறுப்புகளையும் நாம் வெளியில இருந்தே பார்க்க முடியும். மற்றது வந்து தவளைகள் டைனோசர்கள் காலத்தில் இருந்தே, அதாவது சுமார் இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாகத்தான் பூமியில வாழ்ந்துட்டு வருதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. முரண்பாடான தவளை அப்படின்னு ஒரு வகை இருக்கிறது. இதோட தலை பிரட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும்.
ஆனால் அது முழுசாக வளர்ந்து தவளையாக மாறும்போது வெறும் ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து சுருங்கிடும். அதனால தான் இதுக்கு வந்து இந்த பேர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ சொல்லுங்க, தவளைகள் எவ்வளவு ஆச்சரியமான உயிரினம்னு. அதுங்க வெறும் சத்தம் போடுற ஜீவன்கள் மட்டுமில்லை, இயற்கைகளில் பல அதிசயங்களையும் விசித்திரங்களையும் தனக்குள்ளே வந்து வச்சிருக்குன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.